Champions trophy cricket தொடரில் வங்கதேசத்தை 6 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி தொடரை வெற்றியுடன் இந்தியா தொடங்கியுள்ளது. துபாயில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வங்கதேசம் ஆரம்பத்தில் விக்கெட்டுகளை இழந்து திணறியது. எனினும் 6வது விக்கெட்டிற்கு தவ்ஹித் ஹ்ரிதாய், ஜேக்கர் அலி இணை சிறப்பாக விளையாடி ரன் சேர்த்தது. 68 ரன்களில் ஜேக்கர் அலி ஆட்டமிழக்க தசைப்பிடிப்புடன் கடைசி வரை போராடிய ஹ்ரிதாய் சதம் அடித்தார். கடைசி ஓவரில் 228 ரன்களுக்கு வங்கதேசம் ஆட்டமிழந்தது. இந்திய பவுலர் ஷமி 5 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். தொடர்ந்து 229 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய இந்திய அணிக்கு கேப்டன் ரோஹித் சர்மா, சுப்மன் கில் இணை சிறப்பான தொடக்கம் தந்தது. ரோஹித் 41 ரன்களில் ஆட்டமிழக்க அடுத்து வந்த கோலி 22 ரன்களிலும் ஸ்ரேயஸ் ஐயர் 15 ரன்களிலும் ஆட்டமிழந்தனர். மறுமுனையில் சுப்மன் கில் பொறுப்புடன் விளையாடினார். அக்ஷர் பட்டேல் 8 ரன்களில் ஆட்டமிழந்தாலும் சுப்மன் கில், KL ராகுல் இணை இந்தியாவை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்றது. சுப்மன் கில் சதமடித்து அசத்தினார். KL ராகுல் 41 ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். 47வது ஓவரில் 4 விக்கெட் இழப்புக்கு 231 ரன்கள் எடுத்த இந்தியா 6 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. செய்திகளை இனி விரைவாகவும் விறுவிறுப்பாகவும் பார்க்கலாம்.
சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ஹாட்ரிக் பந்தில் கேட்சை தவறவிட்டதற்காக அக்சர் பட்டேலிடம் கேப்டன் ரோஹித் சர்மா மன்னிப்பு கோரினார். வங்கதேசத்திற்கு எதிரான போட்டியில் 9வது ஓவரை வீசிய அக்சர் பட்டேல் அடுத்தடுத்த பந்துகளில் தன்சித் ஹசன் மற்றும் முஷ்பிகர் ரஹீமின் விக்கெட்டுகளை வீழ்த்தினார். அக்சர் வீசிய அடுத்த பந்தில் ஜேக்கர் அலி ஸ்லிப்பில் கேட்ச் கொடுத்த நிலையில் அதனை கேப்டன் ரோஹித் சர்மா தவறவிட்டார். தொடர்ந்து ஆத்திரத்தில் புல்தரையை தட்டிய ரோஹித் சர்மா ஹாட்ரிக் வாய்ப்பை இழந்த அக்சர் பட்டேலிடம் மன்னிப்பு கோரினார். சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி 200 விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியுள்ளார். கடந்த உலகக்கோப்பை தொடருக்கு பின்னர் முழங்கால் அறுவை சிகிச்சை மேற்கொண்ட முகமது ஷமி சமீபத்தில் முழு உடற்தகுதியை எட்டி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இடம் பிடித்தார். இந்நிலையில் வங்கதேசத்திற்கு எதிரான போட்டியில் அரை சதம் அடித்திருந்த ஜேக்கர் அலியின் விக்கெட்டை முகமது ஷமி வீழ்த்தினார். இது சர்வதேச ஒருநாள் போட்டிகளில் அவரது 200வது விக்கெட்டாக அமைந்த நிலையில் தனது 104வது போட்டியில் 200 விக்கெட்டுகள் என்ற சாதனையை முகமது ஷமி நிகழ்த்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.